பையனுக்கு வரன் தேட சொல்லி தரகர் கிட்ட சொல்லியிருந்தோம், இன்னும் தரகரை வர காணுமே. ஃபோன் பண்ணி பார்க்கலாமா? சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அம்மா.
வாயா தரகரே, என் பையனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி உங்கள்கிட்ட சொல்லி எத்தனை நாள் ஆயிடுச்சு, இன்னும் ஏதாவது ஒரு பொண்ணு காமிச்சிருப்பையா? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
அம்மா என்னம்மா, நல்ல பிள்ளையா தம்பிக்கு தேட வேணாமா? அதுக்காக தாம்மா லேட்டு. இப்போ வந்துட்டு இப்போ ஒரு பெரிய இடமா பார்த்துட்டு வந்திருக்கிற, புள்ளையும் நல்லா படிச்சிருக்குது, நல்ல வசதியான இடமா.
ஓ, நல்ல வசதியோ?
ஆமாம்மா, நல்ல வசதியான இடம். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்குதுன்னா பாருங்களேன். நீங்கள் போய் பாருங்க, உங்களுக்கே பிடிக்குமா.
சரி சரி, உட்காருங்க. ஆமா, பொண்ணு போட்டோ ஏதாவது வச்சிருக்கியா?
அம்மா ஆஃபீஸ் போயிட்டு வரேம்மா.
பிரகாஷ் கொஞ்சம் நில்லுப்பா,
என்னம்மா?
ஒரு நிமிஷம்ப்பா.
சொல்லுங்கம்மா.
பிரகாஷ், இவர் தான் தரகரு. தரகர் ஒரு நல்ல வரனா கொண்டு வந்திருக்காருப்பா, போய் பார்த்துட்டு வந்துடலாமா?
அம்மா பொண்ணு கொஞ்சம் படிச்சிருக்கணுமா, என்ன பொறுத்த மட்டும் அது மட்டும் போதுமா. மற்றபடி வசதி இல்லைன்னா பார்க்காதீங்க. பொண்ணு படிச்ச பிள்ளையா இருந்தா போதுமா.
நான் படிச்ச புள்ள மட்டும் தான் வேணும்னு சொல்லி கேட்டேன் தரகர்கிட்ட. அப்படிதானே தரகரே?
ஆமாம் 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 தம்பி, நல்லா படித்த புள்ள, உங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்க.
சரி பிரகாஷ், நாளைக்கு போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரிம்மா, உங்க விருப்பம். சரி, நான் இப்போ ஆஃபீஸ் கிளம்பட்டுமா?
சரிப்பா, போயிட்டு வா.
வரேம்மா.
ஏயா தரகரே, முதல்ல புள்ள படிச்சிருந்தா மட்டும் போதாதியா, நல்ல வசதியா இருக்கணும். குறைஞ்சது ஒரு 50 போதாவது போடுற மாதிரி இடமா பாரு.
நீங்கள் சொல்கிற மாதிரியே இடந்தாம்மா. நான் நாளைக்கு அட்ரஸ் கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேம்மா.
ஏயா, முழு விலாசமே உனக்கு தெரியாதா?
தெரியுமா, எதுக்கும் ஒரு டைம் அவங்ககிட்ட ஃபோன் பண்ணிவிட்டு அட்ரஸ் வாங்கிட்டு உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன்.
சரி சரியா.
சரி, அப்புறம் நான் கிளம்புறேம்மா.
சரியா, நாளைக்கு மறக்காம ஃபோன் பண்ணு, நாங்கள் எல்லாம் கிளம்பி இருப்போம்.
சரிங்கம்மா. சரி, அப்புறம் வரேம்மா.
ம் சரி சரி. நம்ம மகன் குட்டவழிக்கு ஃபோன் பண்ணி வர சொன்னா நல்லா தான் இருக்கும். அவன் நேர்மை நீதின்னு பேசுவாளே, என்ன பண்ணலாம்? சரி, நம்ம சைடு ஆளுங்க வேணுமல்ல, நம்ம பொண்ணு குட்டவழியவே கூப்பிட்டுக்குவோம். இப்போ ஃபோன் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ணிட்டு இருக்கான்ட்டு. ட்ரிங் ட்ரிங். என்ன ரிங் போயிட்டே இருக்குது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிற போல இருக்கே.
எடுத்துட்டா. ஹலோ, என்ன அம்மா என்னது ஃபோன் பண்றாங்க? சரி கேட்போம். ஹலோ அம்மா, எப்படி குட்டவள்ளி இருக்கிற? இந்த அம்மா ஞாபகம் கொஞ்சமாவது இருக்குதா? ஏமா இப்படி பேசுறீங்க? உங்களை நினைக்காத நாளே இல்லையே. சரி சரி, உங்க அண்ணனுக்கு நாளைக்கு பொண்ணு பார்க்க போறோம், ரெடியாகி வந்துருமா? நாளைக்கு பொண்ணு பார்க்க போறீங்களா? கண்டிப்பா வந்துடுறேம்மா. பொண்ணு எந்த ஊரு, யாரு, அதெல்லாம் பத்தி தெரிஞ்சுட்டு காலையில அப்புறம் தரகர் வந்து சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. நீ ரெடியாகி வா, அப்புறம் எல்லா விஷயத்தையும் சொல்றேன். சரிம்மா. வரையில உங்க வீட்டுக்காரையும் கூட்டிட்டு வாமா. அவருக்கு ஆபீஸ்ல லீவ் இருக்குமா என்னன்னு தெரியலம்மா. பொண்ணு தானே பார்க்க போறோம், நான் மட்டும் வரேனே. சரி, எப்படியோ ஒண்ணு, சீக்கிரம் வந்து சேரு. சரிம்மா. ஏ அண்ணனுக்கு சம்சாரமா யாரு வரப்போறாங்கன்னு தெரியலையே. சரி, நாளைக்கு போய் பார்க்கத்தானே போறோம். எப்படியோ குட்டவள்ளி ஃபோன் பண்ணி வர சொல்லியாச்சு. அந்த பொண்ணு போய் பார்க்க வேண்டியதா பாக்கி. சரி, காலையில போய் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு சாரி மேட்சிங்கான சாரி பிளவுஸ் எல்லாம் எடுத்து வைக்கலாம் முதல்ல போய். தரகர் இந்த ஊர்ல தானே பொண்ணு இருக்குன்னு சொன்னா அப்படி இங்க சுத்தி முத்தியும் பார்த்தா ஓட்டுள்ள வீடு ரெண்டு வீடு தான் கிடக்குது. இந்த வீட்லயா நம்ம பொண்ணு எடுக்கணும்? தெரியலையே. இந்த அட்ரஸ் தானே கொடுத்தா அப்படி. சரி, தரகருக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். ட்ரிங் ட்ரிங். என்ன இந்த தரகர் ஃபோனே எடுத்து தொலைய மாட்டேங்கிறா? சரி, நம்ம விசாரிச்சுட்டு போவோம்.
என்னம்மா ஆச்சு?
டே, அட்ரஸ் கொடுத்தது அந்த வீடு தான்டா. ஆனா தரகர் சொன்னதுக்கு அந்த வீட்டுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குடா, அதான் யோசிக்கிறேன். போய் பொண்ணை பாப்போமா, பிடிச்சிருந்தா அண்ணனுக்கு பிடிச்சிருந்தா பேசுவோம், இல்லைன்னா வந்துடலாம். சரி, நீ சொல்றது ஒரு வகையில சரிதான். சரி, போய் பார்ப்போம். தரகர் சொன்னதுக்கு இந்த வீட்டுக்கும் சுத்தமா பொருந்தலையே, அதுதான் எனக்கு சந்தேகமா இருக்குது. அட்ரஸ் கரெக்டு தான்மா, போய் பார்க்கலாம் வாங்க.
சரி வாங்கம்மா போலாம். அம்மா இதுதான் பொண்ணு வீடு போல இருக்கு.
என்ன இது, தரகர் சொன்னதுக்கு வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை போல இருக்குது. போய் அப்படியே கிளம்பி போயிடலாமா?
என்னம்மா யோசிக்கிறீங்க?
இல்லப்பா, தரகர் சொன்ன விஷயத்துக்கு இந்த வீட்டுக்கு கொஞ்சம் கூட பொருந்தவே இல்லையே, அதுதான் பாக்குறேன். அம்மா, வந்தது வந்துட்டோம், பொண்ணை பாத்திரலாமே. இல்லடி, தரகர் சொன்னது வேற மாதிரி இருக்கு, இங்க வந்து பார்த்தா வேற ஒரு மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி வேணா திரும்பி போயிடலாம் வாங்க.
என்னம்மா விளையாடுறீங்களா? உங்களை நம்பி ஆபீஸ்க்கு ஒரு நாள் லீவா போயிடுச்சு. நாளைக்கு கேட்டு நான் என்ன பதில் சொல்லுவேன்?
அம்மா, நம்ம கல்யாணம் என்ன பூவா பண்ண போறோம்? போனது வந்தது வந்துட்டோம், யார் இதுன்னு பார்த்துட்டு போயிடலாம், இருங்க. இல்லடி, சொன்னா கேளு. நீ சும்மா இருமா. என்னங்க, வீட்டுல யாராவது இருக்கீங்களா?
யாருங்கம்மா நீங்க?
ஐயா, நாங்க தரகர் சொல்லி வந்திருக்கேங்க ஐயா.
அப்படிங்களா? இதோ ஒரு நிமிஷங்க. எவ்வளோ கமலா, சீக்கிரம் வா.
என்னங்க, என்ன விஷயம்?
நம்ம உள்ளைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க.
என்னங்க, தரகர் சாயங்காலம் வருவாங்க தானே சொன்னாங்க.
சரி சரி, வந்துட்டாங்க, உள்ள கூட்டிட்டு போய் உட்கார வைப்போம் வா.
சரிங்க, அப்புறம் நான் போய் நெட்டவள்ளியை ரெடியாக சொல்கிறேன்.
சரி, சீக்கிரம் போய் ரெடியாக சொல்லு.
வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம போனால் நல்லா இருக்காதுங்க. ஒரு நிமிஷங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க தங்கச்சி, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சரி, போய் ரெட்டவழி ரெடியாக சொல்லு போ. வாங்க வாங்க, உள்ள வாங்க.
என்னமோ என் மனசுக்கு சரியா படல. எல்லாம் சரியா படும், வாமா போலாம். எவ்வளோ நெட்டவள்ளி, உன்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வாவுல.
அம்மா, எனக்கு என்னம்மா இப்போ அவசரம்? எதுக்கு இப்போ அவசரமா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை வர சொல்லியிருக்கீங்க? இப்போ கல்யாணம் வேணான்னா கேட்குறீங்களா ஒன்றா?
உங்க அப்பா ஆசை நெட்டவள்ளி, ஒத்துக்கவே.
சரிம்மா, உங்கள் ஆசைக்கு தான் நான் கல்யாணத்துக்கே ஒத்துக்கிறேன். சரி, நான் ரெடி ஆகிட்டு வரேன், நீங்கள் போங்க.
சரி, நான் போய் வெளியே இருக்கிறவங்களை கவனிக்கிறேன், சீக்கிரம் ரெடி ஆயிருமா.
சரிம்மா. கொண்டு பிஜி படிக்கலாம்னு நினச்சோம்னா என்ன வீட்டில் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்களே. அப்பாவை நினச்சாலும் மனசு கஷ்டமாக தான் இருக்குது. சரி, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அப்பா ஆசைக்காக நம்ம கல்யாணம் பண்ணிப்போம்.
இதுதான் உங்க வீடுங்களா?
ஆமாங்க, நான் பாட்டுக்கு நிக்க வச்சுட்டே உங்களை கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் பாரு. நீங்க முதல்ல உட்காருங்கம்மா, உட்காருங்க.
சீக்கிரமா பொண்ணை கூப்பிடுங்க ஐயா, நாங்க பார்த்துட்டு கிளம்பணும்.
அம்மா, பொண்ணு ரெடி ஆயிடுவா, அப்படி கொஞ்சம் பொறுங்கம்மா, வந்துருவாங்க.
உங்களை பத்தி எந்த விவரமுமே வந்துட்டு தரகர் சொல்லல. நீங்க என்ன பண்றீங்க? பொண்ணு என்ன படிச்சிருக்குது?
அம்மா, நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேம்மா. என் புள்ள வந்துட்டு காலேஜ் எல்லாம் போய் பெரிய படிப்பு படிச்சிருக்கா அப்படி.
ஓ அப்படியா? அண்ணா விருப்பப்பட்ட மாதிரி படிச்ச பிள்ளையே அமைஞ்சிருச்சுப்பா. அடியே, இப்ப கொஞ்சம் பேசாம இருடி. உன்ன உங்க அண்ணனுக்கு இந்த பிள்ளை தான் நான் ஒன்றும் முடிவு பண்ணல. நீ இப்ப வாயை மூடிட்டு கொஞ்சம் பேசாம இரு. சரிம்மா.
அம்மா, தம்பி என்ன வேலை பார்க்கறாரு? நான் ஒரு பிரைவேட் கம்பெனில அக்கௌண்டிங் மேனேஜரா இருக்கேங்க. எவ்வளோ கமலம், நெட்டவள்ளி இன்னுமா ரெடி ஆயிட்டு இருக்கா?
மச்சான் ரெடியாகி முடிச்சாச்சு மச்சான். இப்போ வருவா பாருங்க. காஃபி தண்ணி போட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன், கொண்டு வர சொல்லி வந்துட்டு இருக்கிறான்.
ஆமா, இவதாம்மா என் பொண்ணு நெட்டவள்ளி.
பொண்ணு பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்கிறா, ஆனா வசதி ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியலையே. என்ன பண்ண, எல்லாம் நம்ம நேரம். பார்க்கறதுக்கு அண்ணனுக்கு நல்ல மேட்சிங்காக இருப்பாங்க போல இருக்கே. இந்த அம்மா என்ன சொல்ல போகுதுன்னு தெரியலையே.
பொண்ணு நல்லா தான் இருக்கா, அப்படி படிச்சிருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது?
அம்மா நெட்டவள்ளி, எல்லாத்துக்கும் டீ தண்ணியை கொடு.
இந்தாங்க காஃபி, எல்லாரும் எடுத்துக்கங்க.
உங்க பேர் என்னங்க?
என் பேர் நெட்டவள்ளி.
ஆமா, என்னம்மா படிச்சிருக்க?
நான் வந்து பிஎஸ்சி முடிச்சிருக்கிறேங்க. அப்புறம் வந்துட்டு பிஜி பண்ணலான்னு அப்ளை பண்ணியிருக்கிறேன்.
Okay okay.
ஐயா சரிங்க ஐயா, நாங்க வீட்டுக்கு போய் தகவல் சொல்றோம்.
இல்லை இல்லை, நான் இப்பவே சொல்லிடுறேன், பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
டேய் பிரகாஷ், கொஞ்சம் பேசாம இருடா.
அம்மா, வீட்டில் போய் நம்ம ஓகே தான் சொல்ல போகிறோம். அதுக்கு இங்கேயே சொல்ல வச்சிடலாம், சொல்லிடலாமல்லம்மா?
டேய் கொஞ்சம் பேசாம இருடா, வீட்டில் போய் கலந்து பேசி அப்புறம் சொல்லுவோம்.
சரிங்க, நீங்கள் வீட்டில் போய் கலந்து பேசிக்கிட்டே சொல்லுங்க.
அப்புறம் நாங்க கிளம்புறோம்.
வரேங்க.
வரேங்க.
வரேங்க. சரி, வரேன் நெட்டவள்ளி.
ம்.
என்னம்மா நெட்டவள்ளி, மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
சொல்லுமா, உன் விருப்பம்தான் முக்கியம்.
அம்மா, முதல்ல அவங்க வீட்டிலேருந்து பதில வரட்டுமா, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் என் முடிவை. சரி, எனக்கு வீட்டில் உள்ளே கொஞ்சம் வேலை இருக்குமா, புக்ஸ் எல்லாம் ஓசல் பண்ணி வைக்கணும். சரி, நான் உள்ளே போய் வேலையை பார்க்கட்டுமா?
சரிம்மா, போய் வேலையை செய். என்னங்க, மாப்பிள்ளை வீட்டை பார்த்தா ரொம்ப வசதியாக இருக்கிற மாதிரி இருக்கே, நம்மளால தாக்கு பிடிக்க முடியுங்களா?
நமக்கு இருக்கிறது ஒரே உள்ள மாப்பிள்ளை பையனை பார்த்தா நல்லவரோட தெரியுது. எப்படியாவது புள்ள அங்கே போய் வாழ்ந்தா நம்மளுக்கு சந்தோஷம் தானே. நல்லா பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க முதல்ல பதில சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி யோசிப்போம்.
சரிங்க மச்சான்.
என்னது அட்ரஸை மாற்றி சொல்லிட்டேன் போல இருக்குதே. சரி, ஃபோன் பண்ணுவோம் அவங்களுக்கு.
என்னது தரகர் கால் பண்ணாது? ஹலோ, சொல்லுங்க தரகரே.
அம்மா, பார்க்க போன பொண்ணு வேறம்மா, மாற்றி அட்ரஸ் அனுப்பிச்சிட்டேன்.
ஏன் இப்படி பண்ணி வச்சிருக்கிற? இப்போ போய் பொண்ணை நாங்கள் பார்த்துட்டு வந்துட்டோமே.
அம்மா, அந்த வீட்டில் நீங்கள் எதிர்பார்த்த அளவு வசதியெல்லாம் கிடைக்காதும்மா. ஆனால் புள்ள தங்கமான பொண்ணுமா.
என்னையா உப்ப சொல்ற? கரெக்டாக அட்ரஸ் அனுப்ப மாட்டியா? நீ வீட்டுக்கு வா, உனக்கு இருக்குது. முதல்ல ஃபோனை வெய்யா, போது கரெக்டான அட்ரஸ் அனுப்பு.
சரிங்கம்மா. அப்பா, எப்படியோ கரெக்டாக அட்ரஸே அனுப்பிச்சாச்சு. இன்னும் அவங்க பாடு.
என்னம்மா இவ்வளோ கோவமா தரகர்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
டேய் பிரகாஷ், தரகர் தப்பான அட்ரஸ் அனுப்பிச்சிட்டாராமே ஐயா. இப்போதான் கரெக்டான அட்ரஸ் அனுப்பிச்சு விட்டுருக்காரு. நம்ம போய் அந்த பொண்ணு போய் பார்ப்போம். என்னம்மா இது தரகர் இப்படி பண்ணி போட்ட அப்படி? எல்லாம் நம்ம நேரம் குட்டவள்ளி.
அம்மா நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
சொல்லுப்பா.
எனக்கு இந்த பொண்ணை தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. வேற எந்த பொண்ணையும் எனக்கு பார்க்க வேணாம். நான் நெட்டவள்ளியவே கல்யாணம் பண்ணிக்கிறேன். வசதி இல்லைனாலும் பரவாயில்லம்மா, படிச்சிருக்காள் அவ போதுமா.
டேய் பேசாம இருந்துராக்கு, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, வா அந்த பிள்ளை போய் பார்க்க போலாம்.
இல்லைம்மா நான் வரல. நெட்டை கல்யாணம் பண்ணா நெட்டவள்ளி தான் பண்ணுவேன். வாங்க வீட்டுக்கு போவோம்.
என்னது இப்படி சொல்றான்? அம்மா அண்ணன் ஆசைக்கே விட்டுற வேண்டியதானே. அடியே நீ பேசாம இருடி. அவன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும் தான் இப்படி சொல்லிட்டு இருக்கிற. நீ முதல்ல பேசாம இரு.
அம்மா நெட்டவள்ளியை கல்யாணம் பண்ணா என் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு என் மனசுக்கு படுதுமா. நான் நெட்டவள்ளி தான் கல்யாணம் பண்ணுவேன். வேற எந்த பொண்ணையும் பார்க்க வேணாம். வாங்க வீட்டுக்கு போவோம்.
வாங்கம்மா போலாம். அடக்கடவுளே, இந்த தரகர் செஞ்ச வேலையால என் வீட்டுக்கு வர மருமகளே மாறி போயிட்டாளே. நான் என்னதான் பண்ணுவேன் போ. சரி பாப்போம், இன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான் அந்த தரகர், பார்த்துக்கலாம்.
என்னம்மா நான் சொன்ன அட்ரஸில் பொண்ணெல்லாம் பார்த்துட்டீங்கல்ல?
யோ தரகரே, என்னையா மனசுல நினச்சிட்டு இருக்கேன்? முதல்ல ஒரு அட்ரஸ் அனுப்பிச்சிட்டு அந்த பிள்ளைய பார்க்குற மாதிரி பார்க்க வச்சுட்டு இப்போ என் பையன் மனசை கலைச்சி விட்டாச்சு. இப்போ முதல்ல பார்த்த பிள்ளைய தான் கட்டுவேன் அவன் நிற்கிறான். ஏன் நான் என்னையா பண்ணுவேன்? உங்ககிட்ட என்ன சொன்னேன் நான்? கொஞ்சம் நல்ல வசதியாக இருக்கணும், அந்த மாதிரி இடத்த பாருனா ஒன்றுக்கு இல்லாத இடத்த பார்த்து வச்சிருக்க.
அம்மா நான் முதல்லயே சொன்னேன்லம்மா, அட்ரஸ் மாறி போச்சு, மன்னிச்சுக்கோங்கம்மான்னு. அதான் அந்த வீட்டோட அட்ரஸே அமுச்சு விட்டுனேம்மா.
நீ சொல்லிட்டியா என் பையன் மனசு மாற மாட்டேங்குதே. கட்டினா நெட்டவள்ளியத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறாயா. நான் இப்போ எப்படி சொல்லியா மனசை மாற்றுவேன்?
நெட்டவள்ளியும் நல்ல புள்ளதாம்மா.
வாங்க தரகரே.
சொல்லுங்க சார்.
நெட்டவள்ளியும் அவங்க குடும்பமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்க சம்மதம் சொல்லிருங்க.
டேய் பிரகாஷ், கொஞ்சம் யோசிடா.
முடிவு எடுத்திருக்கிறேன். நெட்டவள்ளி தான் எனக்கு பொண்டாட்டி. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க நெட்டவள்ளியே பேசி முடிச்சுங்க. தரகரே சம்மதம் சொல்லிருங்க.
அம்மா நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
என்னையா செய்யறது? நீ செஞ்ச வேலைக்கு சமாதானத்தை சொல்லியிருப்போ.
சரிங்க, அப்படியே சொல்லிடுறேன் உங்கள் வீட்டில்.
ரொம்ப நன்றிமா.
என் கழுத்துல நிறைய நகையோட சொத்து பத்தோட கூட்டிட்டு வரல நினைச்சா என்னுடைய ஆசையை இப்படி மண்ணள்ளி போட்டுட்டானே இவன். என்ன பண்றது? சரி, அவன் மனசுப்படியே செஞ்சு வைப்போம். நம்ம ஆசைப்படி நிறைவேறினாலும் நம்ம பையன் ஆசையாவது நிறைவேறட்டும். என்ன பண்ணி தொலைய.
மாங்கல்யம் தந்துனானேனா மனஜீரண ஹேத்துனா தந்தே வஷ்யாமுதகே சந்தோஷம் சௌபாக்கியமே. கெட்டி மேல கெட்டி மேளம் எல்லாரும் அர்ச்சதையை தூவுங்க.
புலர் மஞ்சள் வானம் காண ஏங்குதே, விடியாதா விடியாதா, இருள் நெஞ்சிலூரை சாயமானதே. விடியாதா விடியாதா, கனவுகளை துரத்தி வந்தேன், பாறையிலும் துளிர்ந்து நின்றேன், இரவுறங்க காத்திருப்பேன்.
ஓ, கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. எல்லாரும் மணமக்கள் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எவ்வளோ நல்ல பிள்ளையா பார்க்கலாம் நினைச்சேன், இப்படி போய் இவகிட்ட போய் விழுந்துட்டானே இவன்.
எப்படியோ நெட்டவள்ளிக்கு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இப்பதான் எனக்கு மனசு நிறைவா இருக்குது.
மணமக்கள் ரெண்டு பேரும் பெரியவங்க கிட்ட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
சரிங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரும் எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
நல்லா இருப்பா. உன் மாமனார் மாமியார்ட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
சரிங்கப்பா.
அம்மா அப்பா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு நெட்டவள்ளி, நல்லா இருங்க மாப்பிள்ள.
நல்லா இரு நெட்டவள்ளி, நல்லா இருங்க மாப்பிள்ள.
அம்மா அழுகாதீங்கம்மா, நீங்க அழுதீங்கன்னா எனக்கும் அழுகாச்சியா வருதும்மா.
நெட்டவள்ளி அழுகாதம்மா, எல்லா பொம்பளைகளும் கல்யாணம் ஆன பின்னாடி புருஷ வீட்டுக்கு போறது வழக்கம் தானே, அழுகாத.
அம்மா.
நெட்டவள்ளி இப்படி அழுகாத சாமி. இன்னைக்கு உன் கல்யாண நாள், உனக்கு நல்ல விஷயம் நடந்திருக்குது. நீ போய் புகுந்த வீட்டுல உன்னோட பெருமையை நிலைநாட்டணுமா. இங்க அழுகாத தாயி.
சரிப்பா.
என் புள்ளைய உங்களை நம்பிதான் அனுப்புறோம், நல்லபடியா பாத்துக்கோங்க. சரிங்க மாமா, நான் நல்லபடியா நெட்டவள்ளியை வச்சு காப்பாத்துவேன்.
இப்பதாங்க மாப்பிள்ளை எனக்கு நிம்மதியா இருக்குது. சரி சரி, நல்ல நேரம் முடியறக்குள்ள வீட்டுக்கு போகணும். இங்கேயே பேசிட்டு லேட் பண்ணிட்டு இருக்க வேணாம், வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போவோம்.
சரிங்க சம்மந்தி அம்மா, கூட்டிட்டு போங்க.
நெட்டவள்ளி வாமா போலாம்.
சரிங்க அத்தை.
நாங்க வரோம்.
சரிங்க சம்மந்தி, நாங்கள் அப்புறம் வரோம்.
சரிங்க சம்மந்தி அம்மா, என் பிள்ளைங்க நல்லபடியா பாத்துக்கோங்க. நல்லபடியா பாத்துக்கிறதாம்மா கூட்டிட்டு போறோம். அவளை என்ன கொடுமையா படுத்த கூட்டிட்டு போறோம்? நீங்க இப்படி பேசுறீங்களே.
இல்லைம்மா, தெரியாம சொல்லிட்டேன். என் பிள்ளைக்கு நிறைய இடத்துல இருந்து பொண்ணுங்க வந்துச்சுங்க. எல்லாமே வசதியான ஆளுங்க. என் நேரம் அவனுக்கு உங்க பிள்ளைய பிடிச்சி போச்சு, அதனால தான் இங்கே கட்ட வேண்டியதாக போயிடுச்சு. இல்லைன்னா பெரிய இடமா தொலாவி இருப்போம்.
அடியே என்ன பேசிட்டு இருக்கிற? சரி வா, வீட்டுக்கு லேட் நேரமாச்சு, நம்ம போகலாம்.
சரிங்க, போலாங்க.
நீ முன்னாடி போ, அப்புறம் நான் வரேன். சம்மந்தியம்மா எதுவும் மனசில் வச்சுக்காதீங்கம்மா. அவள் ஏதோ ஒரு ஞாபகத்தில் பேசிட்டு போற. அப்படி உங்கள் பிள்ளைய நான் நல்லா பார்த்துக்குவேன், சரிங்களா? ஒன்றும் பயப்படாதீங்க. சம்மந்தியம்மா நீ எதுவும் மனசில் வச்சுக்காதீங்க. அவள் பாட்டுக்கு எதையோ பேசிட்டு போறா. நான் உங்கள் பொண்ணை நெட்டவள்ளியை என் பொண்ணாக பார்க்குறேம்மா. நீ எதுக்கும் பயப்படாதீங்க, அவள் நல்லா இருப்பா.
சரிங்க சம்மந்தி.
சரி, அப்புறம் நான் கிளம்புறோம்.
என்னங்க சம்மந்தியம்மா எப்படி பேசுறாங்க?
அதை விடு, அவங்க ஏதோ ஞாபகத்துல பேசியிருப்பாங்க. சரி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். மறு வீட்டுக்கு அவங்கள கூப்பிடணும்ல.
சரிங்க, வாங்க நீ வாங்க. இதுதான் நம்ம வீடு. உன்னையில இருந்து உங்க வீடும் கூட. சரி சரி குட்டவள்ளி, பேசுறது போது மாப்பிள்ளை பொண்ணுக்கு பாலும் பழமும் எடுத்துட்டு வா. சரிம்மா. எனக்கு ரொம்ப தலைவலியா இருக்குதுமா, நான் உள்ள போறேன்.
சரிங்க அத்தை.
அத்தை, புது பொண்ணு மாப்பிள்ளை, நீங்க பாட்டுக்கு உள்ள போனீங்கன்னா எப்படிங்க அத்தை? மாப்பிள்ளை எனக்கு நிற்க முடியல, அதனால தான் சொன்னேன். சரிங்க அத்தை. மச்சான் தங்கச்சி ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க வாங்க.
வா நெட்டவள்ளி.
அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் பாலும் பழமும் சாப்பிடுங்க. இந்தாங்க அண்ணி, பாலும் பழமும் எடுத்துக்கங்க.
சரி குட்டவள்ளி. ஏம்மா மருமகளே நெட்டவள்ளி. சொல்லுங்க மாமா. இனிமேல் இந்த வீட்டை நீதாம்மா பார்த்துக்கணும். உன் மாமியார் எது சொன்னாலும் சரி பொறுத்து போயிருமா. சரிங்க மாமா.
அண்ணா, அண்ணிய ரூமுக்கு கூட்டிட்டு போனா.
சரி குட்டவள்ளி.
மச்சான் அப்படியே நாங்களும் கிளம்புறோம்.
ஏன் இப்பவே கிளம்புறீங்க? இருந்துட்டு போலாமே.
ஒர்க்கு, என் ஒர்க்கை பற்றி உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, அதனால குட்டவள்ளியும் கூட்டிகிட்டு போகிறேன்.
சரி, உங்க விருப்பம்.
சரி அண்ணி, அப்புறம் நாங்கள் வரோம். வரமா தங்கச்சி. வரோம் மாமனாரே.
சரி மருமகனே.
வா நெட்டவள்ளி, நம்ம ரூமுக்கு போலாம்.
ம்.
என் தங்கச்சி ரொம்ப நல்ல பொண்ணுமா. எங்க அம்மா தான் கொஞ்சம் பேசுவாங்க, இருந்தாலும் ரொம்ப நல்லவங்க தான். நீ போக போக அவங்கள புரிஞ்சுக்குவ. ஏதாவது கேட்டாங்கன்னா நீ வந்துட்டு எதுவும் எதிர்த்து பேசிடாதம்மா.
நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியணுமா? நான் பார்த்துக்கிறேங்க அதெல்லாம்.
இன்னைக்கு எல்லா வேலையும் நெட்டவள்ளியே செஞ்சுட்டா, நம்மளுக்கு ஒரு வேலையும் இல்லையே. சரி டிவியாவது பார்ப்போம். என்னப்பா விஷயம், ஏன் இவ்வளோ சோகமா வந்திருக்க? சரி வாப்பா வந்து உட்காரு. சொல்லுப்பா, ஏன் இவ்வளோ சோகமா இருக்கிற பிரகாஷ்?
யாரோ செஞ்ச தப்பு என் மேல விழுந்துருச்சுமா, அதனால எனக்கு ஆபீஸ்ல வேலை போயிருச்சுமா.
என்னங்க காஃபி ஏதாவது கொண்டு வரட்டுங்களா? ஏங்க இவ்வளோ சோகமாக இருக்கீங்க?
அது வந்து நெட்டவள்ளி.
சொல்லுடா சொல்லு, உனக்கு ஆபீஸ்ல வேலை போயிடுச்சுன்னு. இந்த மகாராணி வீட்டுல காலடி எடுத்த நேரம் உன் வேலையவே புடுங்கிட்டா போல இருக்குது. நல்ல ராசிமா உன் ராசி.
அம்மா, நானே ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கேன், நீங்க ஏமா நெட்டவள்ளி புடிச்சு திட்டுறீங்க?
இன்னுமாடா உனக்கு புரியல? எல்லாம் இவ வந்த நேரம் தான்டா. என்ன ராசியில பிறந்தானே தெரிய மாட்டேதே.
அத்தை ஏங்கத்தை இப்படி பேசுறீங்க?
நீ காலடி எடுத்து வச்ச நேரம் தாண்டி என் பிள்ளைக்கு வேலை போச்சு. அப்பவே பிரகாஷ் உங்கள்ட்ட சொன்னேன்ல, தலவாடா அடிச்சுக்கிட்டேன், இந்த புள்ள வேணாண்டா, நம்ம வேற பக்கம் போய் பார்க்கலாண்டா பார்க்கலாண்டான்னு கேட்டையா நீ? இந்த இவ தான் உலகத்திலேயே இல்லை அழகி மாதிரி இவ்வளோத்தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த கால் என்ன, இப்போ நீ தாண்டா அனுபவிச்சுட்டு இருக்க.
நானே டென்ஷன்ல வந்திருக்கேம்மா, ஏமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? ச்சே, வீட்டுல நம்ம கஷ்டத்தை சொல்லி புலம்புறதுக்கு கூட வழி இல்லாம இருக்குது. நான் உள்ள போறேன் போங்க.
அத்தை ஏங்க இப்படி பேசுறீங்க? நல்லா தாங்க இருந்தீங்க.
இப்போ அவனுக்கு வேலை போயிடுச்சு, அடுத்த மாசத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு அதை பத்தி மட்டும் யோசி, புரியுதா? நீ காலடி எடுத்து வச்ச நேரம் தான் இப்படி ஆயிடுச்சு என் மனசுக்கு படுதுமா? ஏதோ என் வசதி இல்லைனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு என் மனசு ஆறுற டயத்துல இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்கிறான். நீ தான் வந்த நேரம் தான் இது எல்லாத்துக்குமே காரணம்.
அத்தை இப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை.
இங்க நின்னா நான் திட்டிகிட்டே இருப்பேன்னு எனக்கே படுது. நான் முதல்ல உள்ள போறேன். சாமி என்ன பொண்ணும்.
என்னங்க என்னங்க நீங்களும் என்ன அப்படிதான் நினைக்கிறீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை நெட்டவள்ளி. எனக்கு என்ன கவலைன்னா, நிறைய கடன் வாங்கி தான் கல்யாணத்தை நடத்தி இருக்கோம். அந்த கடன்லாம் அடுத்த மாசத்துல எல்லாரும் வந்து நிப்பாங்களே, அதெல்லாம் எப்படி கொடுக்க போறேன்னு எனக்கு தெரியல.
கவலைப்படாதீங்க, ஏதாவது ஒரு வழி பிறக்கும்.
என்ன நெட்டவள்ளி சொல்ற?
எனக்கு ஒரு ஐடியா தோணுதுங்க, இருங்க வரேன்.
ஆமா, இவ்வளோ நகைகள் உனக்கு ஏது?
இல்லைங்க, நம்ம கல்யாணத்தில் எங்கள் அப்பா போட்ட நகைகள் தாங்க இதெல்லாம்.
பொன்னாடி நகைகளை வாங்கி அதை வச்சு குடும்பத்தை நடத்துற அளவு நான் என்ன திறமை இல்லாதவன்னு நினைச்சிட்டியா நெட்டவள்ளி?
அப்படி இல்லைங்க, உங்களுக்கு வேலை கிடைக்கிற மட்டும் நம்ம ஏதாவது ஒரு வேலையை பண்ணித்தாங்க ஆகணும். இப்போதைக்கு வாங்கி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாங்க.
சரி நெட்டவள்ளி, கொடு.
சரி, ஏதாவது பிசினஸ் யோசிச்சு வச்சிருக்கியா?
நான் பிஸ்னஸ் வந்துட்டு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு ஓச்சி வச்ச ஒரு பிஸ்னஸ் இருக்குங்க.
என்ன பிசினஸ்மா?
அதாவது வந்துங்க, லஞ்ச் டயத்தில் நிறைய பேர் சாப்பாடு கொண்டு வருவாங்க, கொண்டு வராமல் இருப்பாங்க. ஒரு ஃபேக்ட்ரி, 2-3 ஃபேக்ட்ரி முன்னாடி நம்ம பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணி மத்தியானம் லஞ்சு கம்மி ரேட்டில் ப்ரொவைட் பண்ணலாம் தாங்க.
சரிம்மா, அதுக்கு நிறைய காசு செலவாகுமே.
இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாங்க. வர லாபத்தை பொறுத்து நம்ம அதிகமாக அதிகமாக பொருட்களை வாங்கி சமையல் பண்ண ஆரம்பிச்சிடலாங்க.
அதுக்கு என்னென்ன தேவைப்படுமா?
ஒரு ஃபுட்டு ட்ரக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணுங்க போதும்.
சரிம்மா.
சரி, இப்போ போய் இந்த நகைகளை பேங்க்கில் வச்சு பணத்தை வாங்கிட்டு வாங்க. நம்ம உடனே ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
சரிம்மா, வாங்கியாச்சுமா.
ரொம்ப நல்லா இருக்குதுங்க. நாளையிலேருந்தே நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்னம்மா, எல்லா பொருளும் வச்சு வித்து பார்த்துட்டோம், எதுவுமே சேல்ஸ் ஆகலையே.
முதல் நாள் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். போக போக தான் பிக்கப் ஆகும். சரி வாங்க, அங்கே கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஒரு ஃபேக்ட்ரி தெரியுது, அங்கே போய் நம்ம விற்போம்.
என்னங்க சார் விற்கிறீங்க?
மீல்ஸ் இருக்குதுப்பா, பிரியாணி இருக்குது, எது வேணும் உங்களுக்கு?
பிரியாணிலாம் ரொம்ப காஸ்ட்டாக இருக்குமே.
ஒரு பேக்கெட் 40 ரூபா தாங்கண்ணா. உங்களுக்கு ஹெல்த்தியான பிரியாணி நாங்கள் வீட்டிலேருந்தே செஞ்சு கொண்டு வர்றதுங்கண்ணா.
சரிம்மா, ஒரு பேக்கெட் கொடுமா.
இந்தாங்கண்ணா.
சார், யாராவது வாங்குற மாதிரி இருந்தா சொல்லுங்களே.
சாப்பிட்டு பார்த்துட்டு நான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேங்க. டேஸ்ட் நல்லா இருந்துச்சுன்னா உங்களை தேடி வருவாங்க.
சரிங்க சார்.
ஐயா, ஒரு பிரியாணி பாக்கெட் கொடுங்க.
இந்தாங்க ஐயா, ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லிருங்க, நாங்க மாத்திக்கிறோம்.
சரி சரிப்பா, பார்த்துட்டு சொல்கிறேன். சரி கொடுங்க. ஏம்மா, ஒரு பிரியாணி பாக்கெட் கொடு.
இந்தாங்கண்ணே.
நெட்டவள்ளி, எல்லா பாக்கெட்டும் வித்துருச்சே.
இன்னைக்கு வந்து லாபத்தில் பொருட்களை வாங்கிட்டு போவோம்.
சரி நெட்டவள்ளி, அப்படியே.
சிறிது நாட்களுக்கு பிறகு.
நீ பரவாயில்லையே, வந்த ஒரு வருஷத்துலயே எங்க அண்ணனை முதலாளி ஸ்தானத்துல உட்கார வச்சுட்டீங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை குட்டவள்ளி, எல்லாம் ஒரு நேரம்தான்.
புதுசா ஹோட்டல் ஆரம்பிச்சிருக்கீங்க, நீங்களே உங்க கையால ரிப்பன் கட் பண்ணி ஆரம்பிங்க.
நான் ரிப்பன் கட் பண்ணுறதா? எங்களை இந்த அளவுக்கு தூண்டி விட்டது யாரு தெரியுமா?
யாருங்க நீ?
எல்லாம் என் மாமியார் தான், அதாவது உங்கள் அம்மா. அவங்க கையால் ரிப்பன் பண்ணி திறந்து வச்சாதான் எங்கள் தொழில் நல்லா இருக்கும். அவங்களே வந்து திறந்து வைக்கட்டும்.
என்னது, நானா?
ஆமாங்க அத்தை, நீங்கள் தான் திறந்து வைக்கணும்.
இல்லம்மா, உன்னை நான் நிறைய திட்டி இருக்கிறேன். வேணாம், நீயே கட் பண்ணி உன் உழைப்பால நீ முன்னேறி வந்திருக்கிற, நீயே கட் பண்ணி தரமா.
இல்லைங்க அத்தை, நீங்கள் இந்த அளவுக்கு திட்டலைன்னா நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பேனாங்கிற சந்தேகம்தான். அதனால நீங்களே கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வைங்க.
வாங்க அத்தை, கட் பண்ணுங்க.
எல்லாரும் கைத்தட்டி வரவேறுங்கப்பா. நெட்டவள்ளி, என்ன பணத்தால மட்டும்தான் எல்லாமே ஜெயிக்க முடியும்னு நினைச்சேன், குணத்தாலையும் ஜெயிக்க முடியுங்கிறத நீ நிரூபிச்சிட்டமா.
என்னங்க அத்தை இப்படியெல்லாம் பேசுறீங்க?
இப்ப சொல்றமா, என் பையனுக்கு பொருத்தமான மருமகன் நீதாம்மா.
இப்பவாவது ஒத்துக்கிட்டியேம்மா.
அத்தை.
உன் மனசு புண்படுற மாதிரி பேசுனதுக்கு என்னை மன்னிச்சிடுமா.
அத்தை, இப்படியெல்லாம் பேசி என்னை அழ வச்சிடாதீங்க அத்தை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஃபீலிங்ஸை பார்த்துட்டு அப்படியே போயிடாதீங்க. மறக்காமல் லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் போட்டு விடுங்க.
ஆமா உறவுகளே, எங்களுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க திரும்ப திரும்ப வந்துகிட்டே இருப்போம்.
ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, நாங்கள் இப்போ விடை பெற்றுக்கிறோம். நன்றி.